வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகளின் தொகுப்புக்குள் செல்வதற்கு முன்பதாக கனேடிய செய்திகளுக்கான நம்முடைய பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவில் உங்கள் கனேடிய இலக்கங்களை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்துங்கள். பெரும்பாலான நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்க்கிறீர்கள். ஏனென்றால் அதிகமாக வீடியோக்கள் உங்களுக்கு ரெக்கமெண்டேஷனில் வரணும் அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக இன்றைய நாளினுடைய செய்திகளின் முக்கிய தலைப்புச் செய்திகளை முதலில் பார்க்கலாம். மார்க் கர்னிக்கு ஒரு அழுத்தம் ஒன்று வந்திருக்கின்றது. முக்கியமாக மார்க் கர்னியினுடைய கனடாவை மீள் கட்டுமானத்துக்கு உட்படுத்துகின்ற திட்டங்களுக்கு சட்ட ரீதியாக நெருக்கடிகளை கொடுக்கின்ற அளவிற்கு ஒரு பெரும் அழுத்தம் ஒன்று வந்திருக்கின்றது. இதை அவர் எப்படி சமாளிக்கப் போகிறார், கனடாவுக்கு காத்திருக்கும் நெருக்கடிகள் என்ன என்பது தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். அதே போல மிசிசாகாவிலே வேலைக்கு, அதாவது வீட்டு வேலைக்கு ஒரு பெண்ணை கூப்பிட்டு தவறாக நடந்து கொண்ட, அதாவது பாலியல் ரீதியாக துன்புறுத்தலில் ஈடுபட்ட இந்தியர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பான விவரங்களை பார்க்க இருக்கின்றோம். அதே போல பெண்களை குறிவைத்து மோசமான தாக்குதல் ஒன்று டொரண்டோவின் யூனியன் ரயில் நிலையம் ரயில் ஸ்டேஷனிலே நடைபெற்றிருக்கின்றது. ஸோ இதனுடைய குற்றவாளியை தற்போது போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அதனுடைய பின்னணியை பார்க்க இருக்கின்றோம். இதைவிட மிக முக்கியமான விடயமாக கனடாவிலிருந்து விமான உதிரிப்பாகங்கள், ட்ரோன் விமான உதிரிப்பாகங்கள் ரஷ்யாவுக்கு கடத்தப்பட்டதன் பின்னணியிலே ஒரு ரஷ்ய உளவாளி ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. மேலும் உயிருடன் 2 கனேடிய தொழிலாளர்கள் மண்ணுக்குள் புதைந்திருக்கிறார்கள். அவர்களை வெற்றிகரமாக கனடிய தீயணைப்புத்துறை மீட்டிருக்கின்றது. அவர்களுடைய நிலை என்ன என்பது தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். இதைவிட மிக மோசமான குற்றங்களில் ஈடுபட்ட ஒரு சிறுவயது குற்றவாளி தற்போது காவலிலிருந்து தப்பியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது டொரண்டோவிலே பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தலாக மாறும் என்று கூட சொல்லப்படுகின்றது. அதனுடைய பின்னணி பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேலதிகமாக ஒரு விபத்து சம்பவம் மிசிசாகாவிலே மெட்ரோலிங்ஸ் ரயில் தளத்தினுடைய பராமரிப்பு நிலையத்திலே ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. அதிலே ஒரு உயிரிழப்பு சம்பவம் நடந்திருக்கின்றது. அதனுடைய பின்னணி பார்க்க இருக்கின்றோம். சில வீதி விபத்து சம்பவங்கள் தொடர்பாகவும் பார்க்க இருக்கின்றோம். இதை விட சுவாரஸ்யமான ஒரு லாட்ரி வின்னிங் சம்பந்தமாகவும் ஒரு தகவல், இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்ற மாதிரி அதிர்ச்சி அடைய வைக்கக்கூடியதாக கனடாவிலே சுவாரஸ்யமான ஒரு வின்னிங் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதை பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். இறுதியாக ஒன்டாரியோவிலே இருக்கின்ற முக்கியமான சில வேலைவாய்ப்பு தகவல்களை நீங்கள் எப்படி அறிந்து கொள்ளலாம், குறிப்பாக ஒர்க் பெர்மிட் இல்லாதவர்கள் கூட அப்ளை பண்ணக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல்களை நீங்கள் எப்படி அறிந்து கொள்ளலாம் என்பது தொடர்பான ஒரு விளக்க வீடியோவையும் இறுதியாக பார்க்க இருக்கின்றோம். ஸோ தொடர்ச்சியாக விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பதாக இந்த வீடியோவுக்கான விளம்பரங்களை வழங்கி கொண்டிருப்பது யார் அப்படி என்று சொன்னால் Saint Joseph Master Construction INC எனப்படுகின்ற நிறுவனம். GTAவை தளமாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்ற இவர்கள் உங்களுக்கு தேவையான கட்டுமான வேலைகள், திருத்த வேலைகள், டிசைனிங் ஒர்க்ஸ், பெர்மிட் எடுத்துக் கொடுப்பது என்று சொல்லி அனைத்தையும் செய்து கொடுக்கிறார்களாம். தமிழிலேயே இவர்களுடன் நீங்கள் தொடர்பு கொண்டு கதைக்கலாம். நேயர்களே, நீங்கள் அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 416-417-6598. இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் அழைத்து தமிழிலேயே கதைக்கலாம். உங்களுக்கு தேவையான கட்டுமான தேவைகள் அனைத்தையும் நீங்கள் இவர்களூடாக நிறைவேற்றிக் கொள்ளலாம் நேயர்களே. அதே போல கனடாவிலே உங்கள் வியாபாரத்தை கனடிய தமிழர்களிடையே கொண்டு சென்று சேர்க்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நிச்சயமாக எம்மை தொடர்பு கொள்ளலாம். நம்முடைய விளம்பர தொடர்புகளுக்கான இலக்கத்தை கீழே திரையிலே கொடுக்கின்றேன். ஸோ அதுக்கு வந்து நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய விளம்பரங்களை வந்து எங்களுடன் பிரசுரித்துக் கொள்ளலாம். தொடர்ச்சியாக இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால் மார்க் கர்னிக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடி ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது கனடாவினுடைய புதிய பிரதமர் மார்க் கர்னி மற்றும் நாட்டினுடைய மாகாண முதல்வர்கள் தேசத்தை கட்டியெழுப்பும் முக்கிய திட்டங்களுக்கு முன்னுரிமை அளித்து அவற்றை விரைவாக அங்கீகரிப்பது தொடர்பாக சகஸ்டூனிலே கூடி பேசியிருக்கின்றார்கள். இந்த கூட்டத்திலே பொதுவான சில கொள்கைகளில் இணக்கம் காணப்பட்டாலும் திட்டங்கள் குறித்த கலந்தாலோசனைகளிலே பழங்குடியின தலைவர்கள் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது ஒரு முக்கியமான விடயமாக பார்க்க வேண்டும். அதாவது பிரதமர் மார்க் கர்னியை பொறுத்தவரையிலே தேசத்தை கட்டியெழுப்பும் திட்டங்களை முன்னெப்போதும் இல்லாத வகையிலே வேகமாக விரைவுபடுத்தப் போவதாக உறுதியளித்திருந்தார். ஆனால் முதல்வர்களுடனான சந்திப்புக்கு பிறகு உடனடியாக இந்தந்த திட்டங்கள் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லி எந்த ஒரு பட்டியலுமே வெளியிடப்படவில்லை. மாறாக எதிர்காலத்துல பெரிய பெரிய உட்கட்டமைப்பு திட்டங்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படும் என்பது தொடர்பான ஒரு பரந்தப்பட்ட கொள்கை விளக்க கூட்டமாகத்தான் அந்த விளக்க கூட்டம் வந்து நடைபெற்றிருக்கின்றது. ஸோ அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய வர்த்தக தடைகளால் ஏற்படுகின்ற அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் நோக்குடன் கனடாவை ஒரு எரிசக்தி வல்லரசாகவும் G7 நாடுகள்ல வலிமையான பொருளாதாரமுடைய ஒரு நாடாகவும் மாற்றுவதற்காக முதலீடுகளை ஊக்குவிப்பதற்கு உறுதி, ஸ்திரத்தன்மை மற்றும் லட்சியமான ஒரு பாதையை உருவாக்க வேண்டும் என்பதுதான் தன்னுடைய நோக்கம் என்று சொல்லி மார்க் கர்னி பேசியிருக்கிறார். It's like blah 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 டோக்காகத்தான் அது இருந்திருக்கே தவிர உறுதியாக என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி எதுவுமே செய்யலை. ஆனா ஒரு விடயம் தெரிந்திருக்கு என்ன அப்படின்னு சொன்னா, அல்பர்டா எண்ணெய் பிளான்ஸ், அதாவது திட்டங்களோட பட்டியல் வெளியிடப்படாத போதிலும் அல்பர்டாவினுடைய எண்ணெயை துறைமுகங்களுக்கு கொண்டு செல்ல எதிர்கால எண்ணெய் குழாய் திட்டத்திற்கு கர்னி தன்னுடைய வலுவான ஆதரவை வழங்கியிருக்கின்றார். இருப்பினும் தற்போது தனியார் துறையிடமிருந்து எந்த ஒரு திட்டம் முன்மொழிவும் வந்து இது தொடர்பாக இதுவரைக்கும் வர இல்லை அப்படின்றதையும் ஒத்துக்கொண்டுட்டேன். அரசு தனியே இதை செய்ய முடியாது. இந்த எண்ணெய் குழாய்களை பதிக்க வேண்டும் என்று சொன்னால் தனியார் துறையினுடைய ஆர்வம் அதில் இருக்க வேண்டும். எந்த ஒரு தரப்பும் இதுவரையும் ஆர்வம் காட்டவில்லையா. கனடாவினுடைய இயற்கை வளங்கள் மற்றும் பொருட்களை உள்நாட்டு மற்றும் சர்வதேச சந்தைகளுக்கு, குறிப்பாக ஆசியா மற்றும் ஐரோப்பாவிற்கு தனியார் துறையின் ஆதரவுடன் குழாய்கள் வழி மூலமாக கொண்டு செல்ல கனடா அவசரமாக செயற்பட வேண்டும் என்று முதல்வர்களின் கூட்டறிக்கை குறிப்பிட்டது. இதுல முக்கிய கனிமங்கள் மற்றும் கார்பன் வெளியேற்றப்படாத கனேடிய எண்ணெய் மற்றும் எரிவாயு ஆகியவையும் அடங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த ஒரு சூழல்ல தான் அல்பர்டாவினுடைய முதல்வர் டேனியல் சிமித் வந்து கார்னியினுடைய இந்த தொனி மாற்றத்தை வந்து வரவேற்றிருக்கின்றார். ஒன்டாரியோனுடைய முதல்வர் என்ன தெரிவித்திருக்கிறார், அதாவது டக்போர்ட் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, கார்னியை வந்து ஒரு சாண்டா கிளாஸ் போல ஒப்பிட்டு பொருளாதாரம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் திருப்தி அளித்ததாக கூறியிருக்கிறார். அதே போல மனிடோபா முதல்வர் பாப் கினியூ தெரிவிக்கையில சர்ச்சிலில் எண்ணெய் மற்றும் எரிவாயு கப்பல் போக்குவரத்துக்கான புதிய உட்கட்டமைப்பை வலியுறுத்தி இருக்கின்றார். இந்த வாய்ப்பு வந்து நாட்டின் பின்தங்கிய சமூகங்களுக்கு, குறிப்பாக பழங்குடியின மக்களுக்கு நன்மை பயக்கும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். ஆனால் பழங்குடியின சமூகங்களுடன் இது தொடர்பாக எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைகளும் செய்யப்படவில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கின்றது. AFN எனப்படுகின்ற பழங்குடியின சபை ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, AFN தேசிய தலைவர் சிண்டே வுட்ஹவுஸ் தெரிவிக்கையில, வுட்ஹவுஸ் நெபினாக் தெரிவிக்கையில, இந்த விடயத்துல வந்து பழங்குடியின சமூகங்களுடன் போதுமான கலந்தாய்வு நடத்தப்படவில்லை என்றும் இது மோதல்களுக்கும் சட்ட வழக்குகளுக்கும் வழிவகுக்கும் என்றும் எச்சரித்திருக்கின்றார். பழங்குடியினருடைய சுதந்திரமான முன் தகவல் அறிவிக்கப்பட்ட ஒப்பந்தங்கள் பெறப்படாவிட்டால் இந்த சட்ட மோதல்கள் நீண்ட கால வழக்குகளில் அரசை சிக்க வைக்கும் என்று சொல்லியும் அவர் எச்சரித்திருக்கிறார். அதைவிட தேசத்தை கட்டியெழுப்பும் திட்டங்கள் செய்யப்படுகின்ற போது பழங்குடி மக்கள் அதிகம் இருக்கின்ற பகுதிகளில் சுத்தமான நீர், தரமான வீடுகள், நவீன பள்ளிகள், அனைத்து பருவ சாலைகள் போன்ற அனைத்து அடிப்படை வசதிகளுக்கும் முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லியும் அவர் வலியுறுத்தியிருந்தார். இதற்கு வந்து பிரதமர் கார்னி பதிலளிச்சிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, தேசத்தை கட்டியெழுப்பும் முன்னுரிமைகள் குறித்த பட்டியல் உருவாகுகின்ற போது பழங்குடியின மக்களின் கருத்துக்கள் கட்டாயம் கேட்கப்படும் என்று சொல்லியும் அவர்களுக்கு உரிய வசதிகள் செய்து தரப்படும் என்று சொல்லியும் அவர் உறுதி கொடுத்திருக்கிறார். இருந்த போதிலும் வெளிப்படையா ஒரு விஷயம் தெரியுது என்ன அப்படின்னு சொன்னா, பெரும்பாலான திட்டங்கள் வருகின்ற போது பழங்குடியின தரப்பிடம் இருந்து நிச்சயம் காரணி தரப்பு ஒரு அழுத்தத்தை எதிர்கொள்ளும் என்பது மட்டும் வெளிப்படையாக உணரப்படக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல அடுத்த விடயம் என்ன அப்படின்னு சொன்னால் நேர்களே, மிசிசாகாவில வந்து ஒரு மோசமான சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. வீட்டு சுத்திகரிப்பு பணிக்காக இணையம் மூலம் வேலைக்கு அமர்த்தப்பட்ட பெண் ஒருவரை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கியதாக கூறப்படுகின்ற 27 வயதான இந்திய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக மே மாத ஆரம்ப பகுதியில தான் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை வந்து இணைய வழியிலே அந்த குறிப்பிட்ட நபர் வந்து தொடர்பு கொண்டிருக்கின்றார். மிசிசாகாவில் இருக்கின்ற தன்னுடைய இல்லத்தை சுத்தம் செய்வதற்காக வேலைக்கு அமர்த்தி இருக்கின்றார். வீட்டுக்குள்ள அந்த பெண் சென்ற பின்னர் அவரை தாக்கி பாலியல் ரீதியாக அச்சுறுத்தி இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக அந்த சம்பவம் நடந்த மறுநாளான மே மாதம் 7ஆம் தேதி சந்தேக நபர் வந்து போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் மீது பாலியல் வன்கொடுமை உட்பட 5 குற்றவியல் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கைது செய்யப்பட்ட நபர் பிணை விசாரணைக்காக பிராம்டனில் இருக்கின்ற ஒன்டாரியோ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் இதே போன்ற சம்பவங்களால் பலர் பாதிக்கப்பட்டிருக்க கூடும் என்பதன் காரணமாக போலீசார் வந்து ஒரு தொலைபேசி இலக்கத்தை பகிர்ந்திருக்கிறார்கள். யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் 905 453 2121 என்கின்ற இலக்கம் ஊடாகவோ அல்லது எக்ஸ்டென்ஷன் 3460 என்கின்ற இலக்கத்தின் ஊடாகவோ போலீசாரை தொடர்பு கொண்டு தகவல் வழங்குமாறு கோரியிருக்கின்றார்கள். இரகசியமான முறையில நீங்கள் தகவல் வழங்க விரும்பினால் 1800 222 8477 என்கின்ற இலக்கத்தின் ஊடாகவும் இரகசியமாக போலீசாரை தொடர்பு கொண்டு தகவல் வழங்கலாம் என்று போலீசார் பொதுமக்களுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த சம்பவம் ஒரு விடயத்தை தான் சொல்லுது. என்ன அப்படின்னு சொன்னா, இணையம் மூலம் நீங்கள் சேவைகளை நாடுகின்ற போது எப்போதுமே அவதானமாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு ஆபத்து வருகிறது அப்படின்னு சொன்னா போலீசாரை தொடர்பு கொள்ளுங்கள், அவர்கள் உங்களை நிச்சயமாக பாதுகாப்பார்கள். அடுத்த முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு சொன்னா நேர்களே, யூனியன் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து ஒன்டாரியோவில் கடந்த திங்கட்கிழமை சுமார் காலை 8:50 அளவில் தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. பெண்களை குறிவைத்து இளைஞர் ஒருவர், 73 வயது இளைஞர் ஒருவர் கடுமையான தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றார். வெறுப்புணர்வு, பெண்கள் மீதான வெறுப்புணர்வு காரணமாகத்தான் அவர் தாக்குதலை நடத்தியதாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில இவரை போலீசார் அடையாளம் கண்டு தற்போது கைது செய்திருக்கிறார்கள். இவர் மீது 10 தாக்குதல் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல அடுத்த ஒரு விடயம் என்ன அப்படின்னு சொன்னால், ரஷ்யாவுக்கு வந்து தேவையான அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள்கள், அதாவது ஒர்லான் 10 UAV வகையிலான ட்ரோன்களை உருவாக்குவதற்கு தேவையான துணை மின் உபகரணங்கள், மைக்ரோசிப் போன்றவற்றை கடத்திய ஒரு நபர் தற்போது டொரண்டோவிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கனடாவின் டொரண்டோ நகரில் வசிக்கும் 43 வயதான ரஷ்யன் பிரஜை ஒருவர் தான். அவர் தற்போது கனடாவிலே நீண்ட காலமாக வசித்து வருகிறார். இவர் தான் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ரஷ்யா மீதான கனடாவின் பொருளாதார தடைகளை மீறி அந்நாட்டிற்கு ட்ரோன் பாகங்களை விநியோகித்த குற்றச்சாட்டில் தான் இவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். தற்போது இவர் ஒரு $5000 பிணை தொகையை செலுத்தப்பட்டதன் பின்னர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகின்றது. இவர் சார்ந்த நிறுவனம் கூட தற்போது வழக்கை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றது. ஏசியா பசிபிக் லிங்க்ஸ் லிமிடெட் எனப்படுகின்ற நிறுவனம், இது ஹாங்காங்கை தலைமையகமாக கொண்டு செயற்படுகின்ற நிறுவனம். ஸோ இந்த நிறுவனமும் வந்து இதே குற்றச்சாட்டை தற்போது எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றது. அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து என்று சொல்லி ஏராளமான நாடுகள் முக்கியமாக இந்த நிறுவனத்தை பிளாக்லிஸ்ட் செய்தும் இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக ரஷ்யாவுக்கு இவர்கள் உதிரிப்பாகங்களை தடை செய்யப்பட்ட வழிமுறைகளிலே கடத்துகிறார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டில தான் இந்த பிளாக்லிஸ்டும் நடந்திருக்கு என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் $5000 பிணைத்தொகையில இவர் வந்து விடுவிக்கப்பட்டிருப்பது ஒரு விமர்சனத்துக்கு தற்போது உட்பட்டு இருக்கின்றது என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கட்டுமான வேலை நடைபெற்றிருந்த போது ஒரு ட்ரெஞ்ச், ஒரு அகழி ஒன்றை வெட்டி கொண்டிருந்த போது 2 தொழிலாளர்கள் மண்ணுக்குள் சிக்கியிருக்கிறார்கள். அவர்களை போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் வெற்றிகரமாக மீட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தற்போது படுகாயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. டொரண்டோ வெஸ்டர்ன் பகுதியில் தான் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல இன்னொரு விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், 17 வயதான சிறுவன் ஒருவன், இவன் பல துப்பாக்கி முனை கொள்ளை, ஆள்கடத்தல் போன்ற குற்றச்சாட்டுகளுக்கு முகம் கொடுத்த சிறுவன் பிராம்டன் பகுதியில் இருக்கின்ற சிறுவர் தடுப்பு மையத்திலிருந்து தப்பி இருக்கின்றான் என்கின்ற ஒரு விடயம் தற்போது வெளியாகி இருக்கின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை காலை சுமார் 15:45 மணியளவில் தான் Cuthbert House open detention facility சென்டரில் இருந்து இந்த சிறுவன் தப்பி இருப்பதாக போலீசார் கூறியிருக்கின்றார்கள். இவனை பற்றிய அடையாளங்கள் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள் என்ன அப்படின்னு சொன்னால், சுமார் 5 அடி 7 அங்குல உயரம் கொண்டவன், 160 பவுண்ட்ஸ் எடையும் கொண்டவன் என்றும், அவன் நடுத்தர உடல்வாகுடன் பழுப்பு நிற குட்டையாக வெட்டப்பட்ட தலைமுடியுடனும் கிளீன் சேவுடனும் இருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. தகவல் அறிந்தவர்கள் வந்து 416 222 8477 என்கின்ற இலக்கத்தின் ஊடாகவோ அல்லது 416 808 7400 என்கின்ற இலக்கத்தின் ஊடாகவோ தகவல் வழங்குமாறு போலீசார் கோரியிருக்கின்றார்கள். அதே போல நேயர்களே, மிசிசாகா மெட்ரோலிங்ஸ் ரயில் நிலையத்திலே, அதாவது அதன் அருகிலே இருக்கின்ற ஒரு ரயில் பராமரிப்பு தளம், அங்கே ஒரு விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது என்றும் அதிலே நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார் என்றும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. மேலதிகமாக விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அந்த நபர் தொடர்பான எந்த ஒரு விவரங்களும் தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் மெட்ரோ லிங்க்ஸ் நிறுவனம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையிலே இந்த கடினமான நேரத்தில் பாதிக்கப்பட்ட நபருக்கும் அவரது குடும்பத்திற்கும் எங்கள் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதேபோல இந்த விவகாரம் தற்போது காவல்துறை மற்றும் தொழிலாளர் அமைச்சகத்தின் தீவிர விசாரணையில் இருப்பதால் மேலதிக தகவல்களை பகிர முடியாது என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். தொழிலாளர் குடியேற்றம் பயிற்சி மற்றும் திறன் மேம்பாட்டு அமைச்சகம் இந்த விபத்து சம்பவம் தொடர்பாக தற்போது விரிவான விசாரணைகளை நடத்தி கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல ஹாமில்டன் பகுதியிலே பிக்கப் ட்ரக் இரண்டும் ஒரு கார் ஒன்றும் மோதியதிலே இரண்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள், ஒருவர் காயமடைந்திருக்கின்றார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவுக்கு பிறகு இந்த விபத்து நடந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. பின்னணி பார்த்தோமாக இருந்தால் அப்பர் சென்டெனியல் பார்க்வேயில் மட் ஸ்ட்ரீட் ஈஸ்ட் மற்றும் கிரீன் மவுண்ட் ரோடுக்கு இடைப்பட்ட பகுதியிலே தான் இந்த விபத்து நடைபெற்றிருக்கின்றது. விசாரணையிலே தெற்கு திசையில் பயணித்துக் கொண்டிருந்த F-150 ரக பிக்கப் ட்ரக் ஒன்றும் செவ்ரோலெட் சில்வராடோ ரக பிக்கப் ட்ரக் ஒன்றும் முதலில் மோதி இருக்கின்றது. தொடர்ந்து F-150 pickup ட்ரக்கானது வடக்கு திசையில் பயணித்துக் கொண்டிருந்த கியா சொரண்டனோ ரக கார் மீது நேருக்கு நேர் பயங்கரமாக மோதி இருக்கின்றது. இந்த விபத்திலே காரில் பயணித்த சாரதியும் மற்றொரு பயணியும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். F-150 சாரதி காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். உயிருக்கு ஆபத்தான நிலையிலே அவர் இல்லை. இருந்த போதிலும் அந்த இன்னும் ஒரு ட்ரக், அதாவது ஏற்கனவே இந்த விபத்துக்கான மிக கிட்டிய விபத்து ஒன்று ஏற்பட்டிருந்தது இல்லையா, அதாவது இரண்டு ட்ரக்குகள் சம்பந்தப்பட்ட விபத்து, அதிலே அந்த செவ்ரோலெட் சில்வரேடோ ட்ரக்கினுடைய சாரதிக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை.
காவல்துறையினர் தீவிர விசாரணைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த டேஷ் கேம் ஃபுட்டேஜஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னு சொன்ன அந்த பகுதியிலே சென்றவர்களிடம் 905-546-4753 என்கின்ற இலக்கத்தின் ஊடாக புலனாய்வாளர்களை தொடர்பு கொண்டு தகவல் வழங்குமாறு கோரப்பட்டிருக்கின்றது நேர்களே. அதே போல சுவாரஸ்யமான விடயம் ஒன்று நடந்திருக்கின்றது. என்ன அப்படி என்று சொன்னால், கனடாவின் ஆல்பர்டா மாகாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் 9 மாதங்களுக்குள் 3 முறை லாட்டரி மூலம் 2.5 மில்லியன் டாலர்ஸை வென்றிருக்கின்றார். இதுல சுவாரஸ்யமான விடயம் என்ன அப்படின்னு சொன்னால், கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் லொட்டோ மேக்ஸ் எனப்படுகின்ற ட்ரோவில் 5 லட்சம் டாலரை வென்றிருக்கிறார். தொடர்ந்து நவம்பர் மாதம் லொட்டோ 6/49 ட்ரோவில் வந்து 1 மில்லியன் டாலரை வென்றிருக்காரு. தற்போது மே மாதம் நடைபெற்ற அதே லொட்டோ 649 கிளாசிக் ட்ரோவிலையும் வந்து மீண்டும் 1 மில்லியன் டாலரை வென்றிருக்கிறார். இதன் மூலம் அவருடைய மொத்த பரிசு தொகை 2.5 மில்லியன் டாலர்களாக வந்திருக்கின்றது. ஓய்வு பெற்றவரான திரு செர்கின் என்பவர் தான் இந்த அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறார். டேவிட் செர்கின் இவருடைய பெயர். இவர் வந்து புற்றுநோயிலிருந்து மீண்ட ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 1982ஆம் ஆண்டிலிருந்து இவர் இந்த லொட்டோ 649 டிக்கெட்ஸை வாங்கிட்டு தான் வர்றாரு. ஆனால் அந்த 1982 தான் அது அறிமுகப்படுத்தப்பட்டது. இப்போதுதான் வென்றிருக்கிறாரு. அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வெற்றிகளுக்கு பின்னர் தன்னுடைய மனைவியுடன் ஹவாய் தீவுகளுக்கு சுற்றுலா சென்று வந்ததாகவும், அதாவது முதலாவது வெற்றியில தற்போது நியூ ஃபவுண்ட்லேனுக்கு செல்றதுக்கு திட்டமிட்டிருப்பதாகவும் அவர் மகிழ்ச்சியுடன் தெரிவித்திருக்கிறாரு. ஸோ தொடர்ந்து 3 முறை பெரிய லொட்டரி பரிசுகளை இவர் வென்ற இந்த அதிர்ஷ்டம் வந்து பலரையும் வியப்பில் ஆழ்த்தி இருக்கின்றது. ஸோ இத்துடன் மெயின் நியூஸ் எல்லாமே முடிவுக்கு வருது நேர்களே. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, கொஞ்சம் வேகன்சி அப்டேட் இருக்குது. இது நம்முடைய இன்னும் ஒரு சேனலான தமிழ் கனேடியன் யூடியூப் தளத்தில் இதனுடைய விரிவான விவரங்கள் இருக்குது. சமையல்காரருக்கான வேகன்சி இருக்குது, உணவு சேவை மேற்பார்வையாளருக்கான வேகன்சி வந்திருக்குது, டிங்கர் அதாவது வாகன பொடி ரிப்பேர் பண்றவர், அப்புறம் ட்ரக் டிரைவர் சூப்பர்வைசருக்கான ஒரு வேகன்சி வந்திருக்கிறது, நிர்வாக அதிகாரிக்கான வேகன்சி, அக்கௌண்டன்ஸுக்கான வேகன்சி, இப்படி ஏராளமான வேகன்சிஸ் வந்திருக்கின்றது. கூடுதலான வேகன்சிஸ் எல்லாமே வந்து நாங்கள் தேடி தேடி கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லாதவங்களும் அப்ளை பண்ணக்கூடிய வேகன்சிஸை தான் தேடி எடுத்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள அந்த வேகன்சியினுடைய டீட்டெயில்ஸை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே லிங்க் இருக்குது, தமிழ் கனடியன் யூடியூப் சேனல். அதில் இறுதியாக இன்று போட்ட வீடியோவில் வந்து இதனுடைய விவரங்கள் இருக்கும். பார்த்து அப்ளை பண்ண விரும்புகிறவங்க அதில் இருக்கின்ற என்ன மாதிரி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ அதை பார்த்து பயனடைந்து கொள்ளுங்கள். அதே போல் வீடியோவை வந்து நிச்சயமாக கனடாவில் இருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்கள். முக்கியமான விடயம், ஏராளமான செய்திகளை 3 சேனலில் வழங்கிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் இப்போவே நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கின்றது, அதே போல் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் இருக்குது. ஸோ இணைஞ்சிருக்கிறது உறுதி பண்ணுங்க. இணைவதற்கு உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு இலக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. அது உங்களுடைய தனியுரிமையை பாதுகாப்பதற்காக மட்டும்தான். மீண்டும் இன்னொரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.